காதலின் பொன் வீதியில் அத்தியாயம் 11. அவரவர் எண்ணங்களில் மூழ்கி 2 நாட்களும் காணாமல் போய்விட்டது. திங்கட்கிழமை அலுவலகத்திற்கு தனித்தனியாக உஷாவும் ராஜும் வந்து சேர்ந்தனர். வேலை முடிந்து இருவரும் ஒன்றாக கிளம்பினர். உங்க அப்பா கிட்ட கேட்டீங்களா, என்ன சொன்னாங்க என்று உஷா கேட்டாள். அப்பாவிடம் தான் பேசி அனைத்தையும் கூறினான் ராஜ். இந்த உலகத்துல அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க நியாயம், நாம் அதில் தலையிட முடியாது. அதுவும் நாம் பிறப்பதற்கு முன்னாடி நடந்த விஷயத்துக்கு நாம் எப்படி பொறுப்பேற்க முடியும்? கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும், அதை தான் அவங்க கிட்ட நாம பேசணும். என்ன இப்படி சொல்றீங்க? ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கவே விருப்பப்படலை, அப்புறம் எப்படி சம்மதிப்பாங்க? ரெண்டு குடும்பமும் ஒன்னா இருந்து தான் கல்யாணத்தை நடத்தணும். இதுல எங்க அப்பாவும் அவங்க அப்பாவும் மூஞ்சி கொடுத்து பேசிக்க மாட்டாங்க, அப்படின்னா எப்படி? உஷாவின் கேள்விக்கு அவனால் பதில் சொல்ல முடியவில்லை. இங்க பாருங்க ராஜ், என்னை பொறுத்த அளவுல கல்யாணம்னு ஒன்று நடந்தா அது உங்க கூட தான். இதுக்கு தான் இந்த காதலுக்கெல்லாம் நான் சம்மதமே சொல்லாம காலேஜ்ல சுத்திட்டு திரிஞ்சேன். ஏதோ விட்ட குறை தொட்ட குறை, உங்களை எனக்கு பிடிச்சு போச்சு. என்ன செய்வீர்களோ எனக்கு தெரியாது. உங்க அப்பாவோட வந்து பொண்ணு கேட்கணும், இல்லைன்னா என்னை உயிரோடவே பார்க்க முடியாது, பார்த்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு அவள் அழ ராஜ் தர்ம சங்கடம் அடைந்தான். ஏய் உஷா, உன்னை தைரியமான பொண்ணுன்னு நினைச்சா என்ன இப்படி இருக்க? முதல்ல கண்ணத்தோட பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? என்ன நினைச்சா எனக்கு என்ன? இது என்னோட வாழ்க்கை, இப்ப விட்டுட்டா என்னால பிடிக்க முடியாது. ஆண்களுக்கு எல்லாமே ஈஸி தான், காதலிக்கிறதும் காதலை மறக்கிறதும் அவங்களுக்கு சாதாரணம். ஆனா பொண்ணுங்க ஈஸியா காதல்ல விழமாட்டாங்க. ஒரு வேளை காதலிச்சுட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. எனக்கு தெரியாது, நம்ம கல்யாணம் நடக்கணும். உங்க அப்பா வந்து என்கிட்ட பொண்ணு கேட்காம எங்க அப்பாவை சம்மதிக்க வைக்க முடியாது. தப்பு உங்க பேர்ல இருக்கு, அதனால அவங்களா வந்து பேசினா மட்டும்தான் நம்ம கல்யாணம் நடக்கும். அவளுடைய ஆதங்கம் புரிந்தது. ஓகே, முதல்ல இவங்களோட சம்மதத்தை கேட்டு பார்ப்போம். ஒரு வேளை கடைசி வர பிடிவாதமா இருந்தா ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். அது வேணாம்னு நினைச்சாங்கன்னா இவங்க கொஞ்சம் இறங்கி வரட்டும், நான் பேசுறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு உங்க அத்தைய பார்த்து பேசணும் என்று கூறினான். எதுக்கு? அது அவங்க கிட்ட பேசிட்டு சொல்றேன். இந்த வாரமும் நம்ம ஊருக்கு போகலாம். கோவிலுக்கு அத்தையை கூட்டிட்டு வா, உங்க அப்பாவுக்கு தெரிய வேண்டாம். பலவாறு அவளை சமாதானப்படுத்தி சாப்பிட வைத்து ஹாஸ்டலுக்கு அனுப்பினான். அவளிடம் எளிதாக கூறிவிட்டான். ஆனால் அவனுக்கும் கலக்கமாகத்தான் இருந்தது. இதை எப்படி சரி செய்வது என்று யோசிக்க தெளிவே கிடைக்கவில்லை. இரவு சாப்பிட்ட பின் அரை மணி நேரமாவது உஷாவிடம் பேசிவிட்டு தூங்கப் போவது வழக்கம். ஏற்கனவே அவள் அழுது கொண்டே சென்றது மனதை வருத்த அவள் எப்படி இருக்கிறாள் என்பதை தெரிந்து கொள்ள அவளுக்கு அழைத்தான். ஏய், நைட் சாப்பிட்டியா என்றவனுக்கு என்ற குரல் தான் பதிலாக வந்தது. இரு, ஒரு நிமிஷம் வீடியோ காலில் வரேன் என்று கூறி வீடியோ காலில் அவளை அழைத்தான். அழுது வீங்கிய இமையோடு அவளை பார்த்தவன் திடுக்கிட்டான். ஏய், அதுக்குள்ளே என்ன ஆச்சு? ஹாஸ்டல்ல இருந்து போகும்போது நல்லா தானே இருந்த என்று அவன் கேட்க, அப்பா ஃபோன் பண்ணினாங்க. உள்ளூர்லேயே சொந்தத்திலேயே ஒரு மாப்பிள்ளைய பார்த்துருக்காங்களாம். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையில நேரில் பேசி முடிவு பண்ண போறாங்களாம். அப்பா கிட்ட நான் முடியாதுன்னு எவ்வளவோ சொன்னேன். ஆனா அவங்க அம்மா இல்லாத குறை தெரியாம உன்னை தூக்கி வளர்த்த அத்தைக்கு இதை விட நீ செய்யற கைமாறு வேற எதனா இருந்தா சொல்லு. நான் ஒன்றும் காதல் கல்யாணத்துக்கு எதிரி கிடையாது. ஆனா அந்த பையன் வேண்டாம். எங்களால திரும்பியும் எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்க முடியாது. ஒரே பொண்ணு, செல்லம் கொடுத்து வளர்த்துருக்கேன். நீ நினைச்சதை படிக்க வச்சிருக்கேன், கேட்டதை வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த அப்பாவுக்கு ஏதாவது திருப்பி செய்யணும்னு நினைச்சா என்னை கல்யாணத்துக்கு ஒத்துக்கோன்னு சொல்றாரு. எனக்கு என்ன பண்ணனே தெரியல என்று கூறி அழுதாள். ப்ளீஸ் டி, அழாத. பேசாம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாமா என்று கேட்டான். அது எப்படி நன்றி கெட்டத்தனமா இருக்காதா? எங்க அப்பா தான் தெளிவா சொல்றாங்களே, நான் உன்னை வளர்த்ததுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சா அந்த கல்யாணத்துக்கு சம்மதின்னு. சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்ணுனா அது அவங்களுக்கு பண்ண துரோகமா தெரியும். உங்களை ஏத்துக்க அவங்க மறுக்கல, ஆனா அவங்க அப்பாவை ஏத்துக்க பிடிக்கல. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல என்று கூறி விசும்பினாள். ப்ளீஸ் அழாத உஷி, இன்னும் 2 நாள் இருக்கு, என்ன பண்றதுன்னு யோசிக்கலாம். நீ அழுதா நான் எப்படி இங்க நிம்மதியா இருப்பேன்? ப்ளீஸ் அழாத. சொல்ல சொல்ல கேட்காம அழுதுட்டே இருந்தேன்னா நேரா ஹாஸ்டலுக்கு வந்து நின்றுவேன் என்று அவன் சொல்லவும் கண்ணை துடைத்து கொண்டு மூக்கை உறிஞ்சி, இப்போ ஓகேவா என்றாள். குட், இன்னும் கொஞ்சம் சிரிச்சா நல்லா இருக்கும். ஆமா, அது ஒண்ணுதான் குறைச்சல். ஏய், எதுவும் குறையல, குறையாது. பேசாம படுத்து தூங்கு, ட்ரீம்ல நான் வருவேன் என்று கண்டிக்க அவள் முகம் சிவந்தாள். உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். நானும் உன்னிலேயே உறுதியா நிற்கிற ஆளுதான். அதனால உனக்கு அந்த பயம் வேண்டாம். எப்படியாவது இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி நம்ம கல்யாணத்துக்கு அவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்குவோம். அந்த நம்பிக்கையோட தூங்கு என்றவன் குட் நைட் சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தான். வெகு நேரம் யோசித்ததில் அப்பாவிடம் பேச வேண்டும் என்று தோன்ற போனில் அவரை அழைத்தான். என்னப்பா இந்த நேரம் திடீர்னு கூப்பிட்டிருக்க? இரவு 11 மணி வாக்கில் பையன் அழைக்கவும் என்னவோ ஏதோ என்று அதனை அப்படி கேட்டார் விஜயாபதி. உஷா சொன்ன விஷயத்தை அப்பாவிடம் கூறியவன், அப்பா நான் ஒன்று கேட்டா தப்பா நினைக்க மாட்டீங்களே என்று கேட்டான். என்னடா சொல்லு. உங்க பக்கம் ஒரு நியாயம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நீங்க செஞ்சது தப்புதான்ப்பா. ஒருத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தி தான் நீங்க ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கீங்க. இன்னொருத்தவங்க துக்கத்துல கட்டப்படுகிற வாழ்க்கையில நிறைய சாபம் இருக்கும். அந்த சாபம் உங்களுக்கு பிறகு உங்க பையனான என்னையும் பாதிக்கும். இதை சரி செய்ய ஒரு வாய்ப்பு கிடைச்சா நீங்க செய்வீங்களாப்பா? நிச்சயம் செய்வேன். அவளை பார்த்ததுல இருந்து மனசுக்குள்ள ஒரே குற்ற உணர்ச்சியா தான் இருக்கு. நேரா பார்த்து மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சிட்டு தான் இருக்கேன்.
சந்தோஷம், நாளைக்கு நான் கிளம்பி வரேன். அவங்கள நேரடியா பார்த்து நம்ம ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்கலாம் என்று சொல்லவும் அவரும் சம்மதித்தார். மறுநாளே உஷாவிடம், ஒரு அவசர வேலையா நான் இன்னைக்கு ஊருக்கு போறேன். நாளைக்கு சாயங்காலம் உங்க அத்தையை கோயிலுக்கு வரும்படி பாத்துக்கிறது உன் பொறுப்பு. நீ சனிக்கிழமை வா போதும் என்றதும் பயத்துடன் அவனை பார்த்தாள். என்ன திடீர்னு ஊருக்கு கிளம்புறீங்க? உங்க அப்பா ஏதாவது சொன்னாங்களா? அல்லது உங்க வீட்லயும் வேற கல்யாணம் பேச்சு நடக்குதா என்று கேட்டாள். ஏ பைத்தியம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் தான் நம்ம விஷயமா போறேன். ஆனா நீ இன்னைக்கு அங்க வந்தா பிரச்சனையாகும். முதல்ல நான் போய் நல்லபடியா முடிச்சு வைக்கிறேன். நீ சனிக்கிழமை வந்து சேரு. அவளுக்கு தைரியம் கூறிவிட்டு கிளம்பினான். முத்துராமன் மகளுக்கு மாப்பிள்ளை பார்த்திருப்பதை அறிந்து, எதுக்கு நான் அவ்வளோ அவசரம்? உஷா முழு மனசோட கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும். அப்பதான் அவளோட வாழ்க்கை நல்லா இருக்கும். உன்னோட கண்டிஷனுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கை பூரா அவளை அவஸ்தைப்பட சொல்றியா? இளவரசி கேட்டாள். அதுக்காக அவன் வீட்டில் திரும்பியும் சம்மந்தம் பண்ண முடியுமா? நீ இப்படி தனியா இருக்கிறதுக்கு அவன்தான் காரணம். என்னால் மன்னிக்க முடியாது. அவர் மட்டும் காரணம் கிடையாது அண்ணா, என்னோட உடல்நிலையும் தான் ஒரு காரணம். கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நான் கண்டிப்பாக கல்யாணமே செஞ்சிருக்க மாட்டேன். என்கிட்ட குறை இருக்கும்போது அவரை மட்டும் சொல்லி என்ன பிரயோஜனம்? அவர் இடத்துல யார் இருந்தாலும் இதை தான் செஞ்சுருப்பாங்க. அவர் நமக்கு அத்தை பையன், அதனால நமக்கு கூட கொஞ்சம் வலிக்குது. இதே சொந்தமாக இல்லாமல் அந்நியமாக இருந்தா 1000 பேச்சு பேசியிருப்பாங்க. இவங்க அதெல்லாம் பேசாமல் நேரடியாக கேட்டது எனக்கு திருப்தி தான். மேலும் எனக்கு போட்ட நகை தொகை எல்லாத்தையும் உடனே திருப்பியும் கொடுத்துட்டாங்க. நஷ்ட ஈடா என் பேரில் 10 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணி தரேன்னு தான் சொன்னாங்க. நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். பிள்ளை இல்லாதவங்களுக்கு எதுக்கு ரூபா? எனக்கு என்னோட சம்பாத்தியம் இருக்கு, அது நான் வாழ போதும்னு சொல்லிட்டேன். அதனால அவங்க மேலே தப்ப சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. முடிஞ்சா கடவுள் மேலே கோபப்படலாம், ஆனால் என்ன பலன்? யார் யாருக்கு என்ன கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு முதலே தீர்மானிச்சு தான் நம்மளை பூமிக்கு அனுப்பி வைக்கிறான். அவன்கிட்ட போய் சண்டை போட முடியுமா? கண்ணீருடன் அண்ணனிடம் வாதாடினாள்.